சமத்துவம் என்பது கல்வியால் மட்டுமல்ல, வாழ்வாதாரமும் வசதிகளும் சமமாக கிடைக்கும்போது உருவாகும் என்ற தந்தை பெரியாரின் கனவை நனவாக்கி சமத்துவம் மலரும் சமுதாயத்தை உருவாக்க தமிழ்நாடு முதலமைச்சரின் வழிகாட்டுதலின் கீழ் தமிழ்நாடு அரசு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. உரிமைகளை பாதுகாக்க தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாநில ஆணையம் நிதி பங்களிப்பை உறுதி செய்ய மேம்பாட்டு செயல் திட்டம், அயோத்திதாச பண்டிதர் திட்டம், தொல்குடி திட்டம், கல்வி உதவித்தொகை, சமத்துவம் காண்போம், ஆதி கலைக்கோல் போன்ற எண்ணற்ற திட்டங்கள். நாளைய தலைமுறைக்கு நாம் கொடுக்கும் சிறந்த செல்வம் கல்விச் செல்வம் என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் ப்ரீ மெட்ரிக் மற்றும் போஸ்ட் மெட்ரிக் உதவித்தொகை, அண்ணல் அம்பேத்கர் அயலக கல்வி உதவித்தொகை, அரசு சட்டக் கல்லூரியில் மாணவர்களுக்கு உட்பயிற்சி, திறன் பயிற்சிக்கான பண உறுதி ஆவணம், விடுதி மாணவர்களுக்கு ஆளுமைத் திறன், தனித்திறன், தொழில்நுட்பத் திறன், மொழித்திறன், மென்திறன், தொடர்ச்சியான கற்றலுக்கான கற்பித்தல் கூடங்கள், நல்லோசை, கற்றல் இனிதே, களமாடு போன்ற சிறப்பு திறன் மேம்பாட்டு பயிற்சிகள், தரமான சத்தான உணவினை வழங்க ஒருங்கிணைந்த சமையற்கூடம், ஸ்மார்ட் டிவி மூலம் மையப்படுத்தப்பட்ட ஒளிபரப்பு, தொல்குடி சமூகத்தினரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் ஐந்திணை வேளாண்மை மேலாண்மை திட்டம், பழங்குடி உழவர் சங்கங்களுக்கு அரசு மற்றும் அரசு சாரா நிறுவனங்களுடன் இணைந்து வேளாண் மற்றும் வேளாண் சாராத தொழில்கள், கால்நடை மேம்பாட்டுக்கான ஆதரவு, வன சிறு பொருட்கள் மதிப்பு கூட்டுதல் போன்ற முன்னெடுப்புகள், தொழில் முனைவோர்களாக்கும் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் CM Aries திட்டம், குறு சிறு வணிகர்களுக்கு நிதி மேம்பாட்டுக் கழகங்களுடன் இணைந்து குறைந்த வட்டியில் சிறு வணிகக் கடன், தற்கால நவீன தொழில்துறை தேவைகளுக்கு ஏற்ப திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் வழங்கப்பட்டு முன்னணி நிறுவனங்களில் பணி நியமனம், நிலமற்ற மகளிரை நில உடைமையாளராக்க நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டம், சுய உதவிக் குழுக்களுக்கு தொழில் பயிற்சி மற்றும் வங்கிக் கடன் வழங்கி தொழில் முனைவோராக்குதல், மேலும் வனம் சார்ந்த பழங்குடியினருக்கு அவர்களின் உரிமைகளை வழங்கும் வன உரிமை செயல் திட்டம், ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மக்களின் வாழ்வை அனைத்து வகையிலும் ஏற்றம் பெறச் செய்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.